வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் மைக் மோகன். குவிக்கப்படும் இந்திய ராணுவம், அதுவும் LIC பகுதியில் வந்து புதிய படைகளை வந்து இந்திய ராணுவம் வந்து குவிக்கிறாங்க. இந்த பதற்றத்துக்கு பின்னணியில் இருக்கும் காரணங்களை பற்றி நாம இந்த வீடியோ தெரிஞ்சுக்கலாம். அதே போல பார்த்தீங்க அப்படின்னா இந்தியாவுக்கு ஆதரவாக மாலத்தீவுல களமிறங்குறாங்க ஒரு நாடு. இது மட்டும் இல்லாம மாலத்தீவை கைவிட்டு கை கழுவிருக்காங்க China. இதனால கையை பிசைஞ்சிட்டு மாலத்தீவுடைய அதிபர் முகமது முய்சு நிற்கிறாரு. கைவிட்ட நண்பன், நெருங்கிய நண்பன் கைவிட்டதுனால இப்போ என்ன செய்யறதுன்னு தெரியாம விக்கித்து போய் நிற்கிறாரு. அதை பற்றி நாம இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்கும் நண்பர்கள் தவறாம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. புதுசாக நம்முடைய வீடியோ பார்க்குறீங்கனாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அதே போல நம்முடைய ஃபேஸ்புக் பேஜையும் தவறாம ஃபாலோ பண்ணிக்கோங்க. முதல் செய்தியாக இந்த மாலத்தீவு பற்றி பார்த்துடலாம். இந்தியாவுடைய அண்டை நாடான மாலத்தீவுல சீனாவுடைய அச்சுறுத்தல் அதிகரிச்சுட்டு வர்றதுனால அமெரிக்காவும் இப்போ பதற்றத்துல இருக்கு. இதனால அமெரிக்கா என்ன பண்ணியிருக்காங்கன்னா மாலத்தீவுக்கு 4 ரோந்து கப்பல்கள் மற்றும் விமானம் ஒன்றையும் வழங்குவதாக அமெரிக்கா அறிவிச்சிருக்காங்க. இந்தியாவுடனான பதற்றம் மற்றும் சீனாவுடனான மாலத்தீவுகளின் நட்புறவு அதிகரிச்சுட்டு வரும் நிலையில அமெரிக்காவும் இந்த செயலில் இறங்கியிருக்கு. அமெரிக்காவுடைய உதவி வெளியுறவு செயலாளர் டொனால்ட் லூ அவர்கள் அண்மையில மாலத்தீவுக்கு போயிருந்தாரு. இதற்கிடையில தான் மாலத்தீவு ராணுவத்துக்கு 4 ரோந்து கப்பல்கள் மற்றும் ஒரு விமானம் வழங்குவதாக டொனால்ட் லூ அவர்கள் அறிவிச்சிருக்கிறாரு. அமெரிக்காவுடைய அமைதி நிறுவனத்தின் நிகழ்ச்சியில வெள்ளிக்கிழமையப்போ லூ அவர்கள் இதை தெரிவிச்சிருக்கிறாரு. மாலத்தீவுல இருக்கும் ஒரு தீவுல உளவு மையம் அமைக்க China திட்டமிட்டுள்ளதாக சொல்லப்படும் வேளையில தான் அமெரிக்கா இந்த அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. இந்த திட்டத்துல China வெற்றி பெற்றாங்கன்னா India மட்டுமல்ல, டயர்கோ கார்ஷியா கடற்படை தளத்துக்கு அடிக்கடி வரும் அமெரிக்காவுடைய போர்க்கப்பலையும் எளிதாக சீனாவால கண்காணிக்க முடியும் அப்படின்னு வல்லுநர்கள் சொல்றாங்க. இந்த டயாகோ கார்ஷியா அப்படிங்கிறது பிரித்தானியாவுக்கு சொந்தமான ஒரு தீவு. அதுல அமெரிக்கா கடற்படை தளத்தை வந்து வச்சிருக்காங்க. இந்த டயாகோ கார்ஷியா மாலத்தீவிலிருந்து சில நூறு கடல் மைல் தொலைவில் தான் இருக்கு அப்படின்னும், இது மட்டும் இல்லாம இது வந்து இந்திய பெருங்கடல்ல மூலோபாய முக்கியத்துவம் வாய்ந்தது. இந்த கடற்படை தளத்தின் மூலம் சீனாவை அமெரிக்கா உன்னிப்பாக கண்காணிச்சுட்டு வர்றாங்க. இது மட்டும் இல்லாம அணுசக்தி நீர்மூழ்கி கப்பல்கள் மற்றும் அணுகுண்டு வீச்சுகளை கூட அமெரிக்கா இங்கு நிலைநிறுத்திட்டு வருது. மாலத்தீவு அதிபர் முகமது முய்சுடைய சீன பயணத்துக்கு அப்புறம் China வந்து மாலைவுல தன்னுடைய இருப்பை வேகமாக விரிவுபடுத்துது. முய்சு சீன நிறுவனங்களுக்கு ஒப்பந்தங்களை கொடுக்கிறாரு. அதுவும் மாலத்தீவு சீனாவுடைய கடன்ல இருக்கும்போது சீனாவுடைய இந்த செல்வாக்கை மழுங்கடிக்க அமெரிக்காவுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் மாலை சென்றடைந்தாரு. டொனால்ட் லூ அவர்கள் இது பற்றி என்ன சொல்றாருன்னா, மாலத்தீவுல 1200 தீவுகள் இருக்கு. இதன் பிராந்திய பரப்பளவு 53,000 சதுர கிலோமீட்டர். இது பிரான்சுடைய அளவு. இந்த வகையில மாலத்தீவு ஒரு பாரிய நாடு. நாங்கள் மாலத்தீவை ஒரு சிறிய நாடாக கருதுறோம். ஆனா பாதுகாப்பு தேவைகளை பற்றி பேசினால் அது மிக பெரியது. இவ்வளவு பாரிய பகுதியின் இறையாண்மையை பாதுகாப்பதற்கு தொழில்நுட்பம், பயிற்சி மற்றும் உபகரணங்களை செயல்படுத்த வேண்டும் அப்படின்னும் டொனால்ட் லூ அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. இதை நிறைவேற்றுவதற்காக தான் மாலத்தீவுகளுக்கு நிகழ்நேர வணிக செயற்கைக்கோள் தரவுகள் மற்றும் ரோந்து படகுகள் மற்றும் விமானங்களை வழங்குவதற்கான முயற்சிகளை அமெரிக்கா தொடங்கியிருக்கு அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. இது மட்டும் இல்லாமல் மாலத்தீவு கடற்படைக்கு 4 ரோந்து படகுகள் வழங்கப்படும் அப்படின்னும், பிராந்திய பாதுகாப்புக்கு இந்த வளங்கள் முக்கியமானவை அப்படிங்கிறதுனால ஒரு விமானத்தை வழங்குவதற்கான பேச்சுவார்த்தைகள் வந்து நடந்துட்டு வருவதாகவும் லூ அவர்கள் தெரிவிச்சிருக்கிறாரு. ரோந்து படகுகளை வழங்குவதற்கு அமெரிக்க அரசாங்கம் சம்மதித்துள்ளதா இல்லையா அப்படிங்கிறத மாலத்தீவு அரசாங்கம் இன்னும் உறுதிப்படுத்தல.
இந்த நிலையில தான் இது வந்து இந்தியாவுக்கும் ஆபத்து, அமெரிக்காவுக்கும் ஆபத்து அப்படின்னு உணர்ந்து கொண்ட அமெரிக்கா உடனடியாக மாலத்தீவுக்கு உதவி செய்யறது மாதிரி சீனாவை கட்டுப்படுத்துறதுக்கு அங்கே களத்தில் இறங்கியிருக்காங்க. இது உண்மையிலேயே வரவேற்கத்தக்க விஷயம். இல்லை அப்படின்னா கண்டிப்பாக இது இந்தியாவுக்கு மட்டுமல்ல அமெரிக்காவுக்கும் ஒரு மிகப்பெரிய ஆபத்தை ஏற்படுத்தும். சீனா எப்படி இலங்கைக்குள்ள நுழைஞ்சு உளவு பார்க்க வர்றேன், எங்களுடைய கப்பல் வந்து சும்மா தான் வந்துட்டு போகுது அப்படி இப்படின்னு சொல்லி இந்தியாவை மட்டுமல்ல பல அண்டை நாடுகளையும் சீனாவுடைய உளவு கப்பல் வந்து உளவு வேலை பார்க்க வருது. இதற்கு இந்தியாவும் கடும் எதிர்ப்பு தெரிவிச்சுட்டு வர்றாங்க. அந்த வகையில தான் மாலத்தீவுல சீனாவுடைய ஆதிக்கத்தை நம்ம விட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக இது இரண்டு நாடுகளுக்குமே இது ஒரு பெரிய ஆபத்தை ஏற்படுத்தக்கூடும் அப்படிங்கிறதுக்காக அமெரிக்கா சுதாரித்து கொண்டு இப்போ மாலத்தீவுக்கு உதவ முன் வந்திருக்காங்க. இது மட்டும் இல்லாம இதே வேளையில சீனா வந்து மாலத்தீவை கைவிட்டுருச்சு. மாலத்தீவு வந்து கடுமையான பொருளாதார நெருக்கடியில சிக்கி தவிக்கும் நிலையில முகமது முய்சு துருக்கி மற்றும் சீனா கிட்ட நிதி உதவியை நாடி இருக்கிறாரு. ஆனா அவங்க யாருமே மாலத்தீவுக்கு உதவ முன்வரவில்லை அப்படிங்கிற தகவல் வெளியாயிருக்கு. மாலத்தீவு அதிபரான முகமது முய்சு India கூட மோதல் போக்கை கடைபிடிச்சிட்டு வர்றாரு. அதிபர் தேர்தல் பிரச்சாரத்தின் போதே இந்தியாவுக்கு எதிரான போக்கை தான் இவர் பின்பற்றினாரு. அதிபரானதுக்கு அப்புறமும் சீனா கூட நெருக்கம் காட்டிட்டு வரும் அதிபர் மாலத்தீவுல இருக்கும் இந்திய ராணுவத்தை வெளியேற்றும்படியும் சொல்லிட்டு வர்றாரு. சமீபத்தில் மாலத்தீவு அமைச்சர்கள் பிரதமர் Modi அவர்களுடைய லட்சத்தீவு பயணத்தை தரக்குறைவாக விமர்சனம் செஞ்சாங்க. இதனால கடுப்பான இந்தியர்கள் மாலத்தீவு பயணத்தை புறக்கணிச்சிட்டு வர்றாங்க. இதனால கடந்த 3 மாதங்களாக மாலத்தீவுடைய சுற்றுலாத்துறை கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கு. சுற்றுலாத்துறை முழுவதுமாக நம்பியிருக்கும் மாலத்தீவுடைய பொருளாதாரத்திலையும் இந்த வாரம் எதிரொலிச்சிருக்கு. இந்த நிலையில தான் மாலத்தீவு வந்து பொருளாதார நெருக்கடியை சந்திச்சிருக்கு. இது குறித்து சர்வதேச நிதியம் கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி மாலத்தீவு அரசுக்கு எச்சரிக்கை விடுத்திருந்தாங்க. இந்த நிலையில தான் கடந்த வாரம் மாலத்தீவு வந்து திவாலாகி விட்டதாகவும் சர்வதேச நிதியத்திடம் பெயில் அவுட் தொகை கேட்டதாகவும் தகவல் வெளியாச்சு. ஆனா அதை மாலத்தீவு மறுத்திருக்காங்க. இப்படிப்பட்ட நிலையில தான் மாலத்தீவுடைய பொருளாதார நெருக்கடி குறித்து புதிய தகவல் ஒன்று நமக்கு கிடைச்சிருக்கு. அதாவது மாலத்தீவு வந்து திவாலாகவில்லை அப்படின்னாலும் வெளிக்கடன்கள், வெளிநாட்டு கடன் இருக்குல்லையா, இது வந்து ஏறக்குறைய 4 பில்லியன் அமெரிக்க டாலராக உயர்ந்திருக்கிறதாக சொல்லப்படுது. மேலும் உள்நாட்டு கடன்கள் வந்து பாத்தீங்கன்னா 2026 வரவிருக்கும் கடன் நெருக்கடியுடன் ஒப்பிடும் அளவை விட அதிகமாக இருப்பதாக சொல்லப்படுது. முய்சு தன்னுடைய வெளிப்படையான இந்திய விரோத நிலைப்பாட்டை தொடர்ந்து எடுத்துட்டு வர்றாரு. இதனால அவர் என்ன பண்ணாரு, India வேண்டாம் எங்களுக்கு சீனா இருக்கு அப்படின்னு சீனா கிட்ட போய் உதவி கேட்க போனாரு. இது மட்டும் இல்லாம சீனாவுடைய நண்பன் துருக்கி கிட்டையும் நாங்க உதவி கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு சீனா மற்றும் துருக்கியிடம் நிதி உதவி கேட்டதாக சொல்லப்படுது. ஆனா இந்த இரண்டு நாடுகளுமே எங்களால எல்லாம் உனக்கு உதவி செய்ய முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க உதவி செய்யல அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் சீனா வந்து என்ன சொல்லிருச்சுன்னா, நான் ஏற்கனவே கொடுத்த கடனை நீ திரும்ப கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி மாலத்தீவு விட்ட திருப்பி கேட்டதாகவும் தகவல் வெளியாயிருக்கு. மாலத்தீவு அதிபரும் சீனாவுடைய ஆதரவாளருமான முகமது முய்சு என்னடா இது சீனா கொடுத்த கடனை திரும்ப கேட்குதே, அதுவும் இவ்வளவு சீக்கிரமா கேட்குதே அப்படின்னு சொல்லி மாலத்தீவு அதிபர் முகமது முய்சு இப்போ கையை பிசைஞ்சிட்டு நின்னாரு.
அந்த சமயத்துல தான் மாலத்தீவு அதிபர் முகமது முய்சு உடனடியாக, அதாவது கடந்த ஜனவரி மாதம் பார்த்தீங்கன்னா சீனாவுக்கு 5 நாட்கள் அரசுமுறை பயணமாக போனாரு. அப்போது சீனா கூட பல்வேறு ஒப்பந்தங்கள்ல வந்து கையெழுத்திட்டாரு முகமது முய்சு. மேலும் சீனாவை வந்து எங்களுடைய நெருங்கிய நண்பர் அப்படின்னு சொன்னாரு. தங்களுடைய கொள்கைகளை தலையிடாத சிறந்த நண்பன் அப்படின்னும் முகமது முய்சு அவர்கள் சீனர்களை வந்து அதிகமாக பாராட்டி பேசினாரு. இது மட்டும் இல்லாமல் சீனா வந்து தங்கள் நாட்டு மக்களை அதிகம் மாலத்தீவுக்கு வந்து சுற்றுலாவுக்கு அனுப்ப வேண்டும் அப்படின்னு கோரிக்கை விடுத்திருந்தாரு. மேலும் சீனாவிலிருந்து திரும்பிய கையோடு இந்திய ராணுவத்தை திரும்ப பெற கெடு விதித்த அதிபர் முகமது முய்சு இந்திய பெருங்கடல் எந்த ஒரு தனி நாட்டுக்கும் சொந்தமில்லை அப்படின்னு கூறி இந்தியாவை சீண்டியிருந்தார் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில தான் இந்தியாவை பகைத்து கொண்டது ஒரே காரணத்துக்காக மாலத்தீவு இப்போ அதல பாதாளத்துக்கு சென்றுருச்சு. மாலத்தீவுடைய சோலி முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லப்படுது. விரைவில் சீனா வந்து மாலத்தீவுக்கு தன்னுடைய புத்தியை காமிப்பாங்க, மாலத்தீவை அம்போன்னு விடுவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அதையும் பொறுத்திருந்து பார்ப்போம். இதை தொடர்ந்து LIC பகுதியில் India வந்து கடுமையான ஒரு நம்முடைய இராணுவ படைகளை வந்து அமைக்கிறாங்க. பரேலியை தளமாக கொண்ட இராணுவ தலைமையகம் தற்போது அமைதியான இடங்கள் உத்தரகாண்ட் மற்றும் மேற்கு உத்தரப்பிரதேசத்தின் பயிற்சி நிறுவனங்களை வந்து கவனிச்சிட்டு வருது. இந்திய ராணுவம் வந்து அதன் தலைமையகமான உத்தர பாரத், அதாவது HQUP அப்படின்னு சொல்லுவாங்க அந்த பகுதியை, அந்த பகுதி முழுவதையும் வந்து இப்போ செயல்பாட்டு படையாக மாற்றுறாங்க. இது வந்து அமைதி கால கடமைகளின் தற்போதைய பொறுப்பில் இருந்து உண்மையான கட்டுப்பாட்டு கோடு, அதாவது LAC இருக்கு இல்லையா, இதனுடைய செயல்பாடுகளை நோக்கி தன்னுடைய கவனத்தை மாற்றும் ஒரு நடவடிக்கையாக இருக்கு அப்படின்னு செய்திகள் வெளியாயிருக்கு. பரேலியை தளமாக கொண்டு HQUP பகுதி தற்போது அமைதியான இடங்கள் மற்றும் உத்தரகாண்ட் மற்றும் மேற்கு உத்தரப்பிரதேசத்தின் பயிற்சி நிறுவனங்களை கவனிச்சுட்டு இருக்கு. மேலும் இமாச்சல பிரதேசம் மற்றும் உத்தரகாண்ட் வழியாக இயங்கும் LAC மத்திய திரையங்கம் அப்படின்னு சொல்லப்படுது. புதிய படையில அனைத்து ஆயுதங்கள் மற்றும் சேவைகளுடைய கூறுகளை உள்ளடக்கியது அப்படின்னும் அதன் பொறுப்பான பகுதியில நடவடிக்கைகளை மேற்கொள்ள போதுமான இருப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து 3 பிரிவுகளை நடத்தும் வகையில கட்டமைக்கப்பட்டிருக்கு. ஆனால் தற்போது இருக்கும் செயல்பாட்டு தேவைகளின்படி அதிகமாகவோ அல்லது குறைவாகவோ வைத்திருக்க முடியும். ஒவ்வொரு பிரிவிலையும் 15,000 18,000 துருப்புகள் இருக்காங்க. இதுக்கு முன்னதாக யூபி பகுதியில முக்கிய எல்லை பகுதிகளில் ரோந்து செல்ல ஒரே ஒரு படைப்பிரிவும் அதுக்கு கீழே சில சாரணர் பட்டாலியன்கள் மட்டும்தான் இருந்தாங்க. ஆனால் LACயில சில சர்ச்சைக்குரிய இடங்கள்ல சீன துருப்புகளுடன் அடிக்கடி நேருக்கு நேர் மோதுவதையும் எல்லையில் ஆதிக்கம் செலுத்துவதில் அதிக கவனம் செலுத்துவதையும் கருத்தில் கொண்டு உருவாக்கம் படிப்படியாக மேம்படுத்தப்பட்டது மற்றும் அதன் கீழே 3 சுயாதீன படைப்பிரிவுகள் மற்றும் உத்தரகாண்டில் உள்ள ஒரு காலாட்படைப்பிரிவை வச்சுதான் அதன் போர் திறன் அதிகரிச்சிச்சு. இந்த புதிய படை தற்போது கேம்படைஸ்ட் யூபி ஏரியா அப்படின்னு சொல்லப்படுது. ஒரு சண்டையிடப்பட்ட பகுதி தலைமையகத்துல சண்டை கூறுகள் இருக்கு. ஒரு பாரம்பரிய கார்ப்ஸ்ல கூடுதல் பீரங்கி படைகள், பொறியியல் படைகள் மற்றும் பிற தளவாட கூறுகள் இருக்கு. புதிதாக புனரமைக்கப்பட்ட படையணியானது மற்ற ஆயுதங்கள் மற்றும் பீரங்கி, பொறியியலாளர்கள் மற்றும் விமான போக்குவரத்து போன்ற சேவைகளின் அனைத்து துருப்புகளையும் கருவிகளையும் கொண்டிருக்கும். அதிகாரிகள் என்ன சொல்றாங்கன்னா, ஏறக்குறைய ஒரு வருஷமாக இந்த நடவடிக்கை அரசுடைய கவனத்துல இருந்துச்சு. நிலையான உருவாக்கத்தை ஒரு செயல்பாட்டு படையாக மாற்றுவது அமைப்பின் கவனத்தை மாற்றும் அப்படின்னு அதிகாரிகள் வந்து சொல்லியிருக்காங்க. இது இப்போது பல்வேறு செயல்பாட்டு பணிகளை செய்வதில் இருக்கும் துணை பகுதிகள் மற்றும் பயிற்சி நிறுவனங்கள் தங்கள் பாரம்பரிய அமைதிக்கால பாத்திரங்களில் தொடர்ந்து கவனம் செலுத்துவாங்க.
இதுவரைக்கும் இந்த யூனிட்கள்ல அமைதியான கால உருவாக்கம் அப்படிங்கிற பாத்திரத்துல யூபி பகுதியின் கீழ் வரவில்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மனநிலை மற்றும் செயல்பாட்டு சிந்தனை செயல்முறையும் மாற்றத்துக்கு உடன்படும் எல்ஏசியில முதன்மையான கவனம் செலுத்துவதற்கு அவசியம் அப்படின்னு ஒரு அதிகாரி சொல்லியிருக்கிறாரு. ஒரு புதிய தலைமையகத்தை உயர்த்துவதற்கு அதிக மனிதவளம் மற்றும் பிற சொத்துக்கள் தேவைப்படும் அப்படின்னும் அதனால தற்போது இருக்கும் பகுதி தலைமையகத்தை கார்ப்ஸ் தலைமையகமாக மாற்ற முடிவு செய்யப்பட்டுள்ளதாக அதிகாரிகள் தெரிவிச்சிருக்காங்க. தற்போது இருக்கும் இராணுவத்தின் அங்கீகரிக்கப்பட்ட மனித வளத்தை கொண்டு இந்த மாற்றம் செய்யப்படுது. இந்த படையை உயர்த்துவது எல்லை உள்கட்டமைப்பு மற்றும் போர் தளவாட வசதிகளை மேம்படுத்த உதவும் அப்படின்னும் பிராந்தியத்தில் இருக்கும் அனைத்து பாதுகாப்பு அச்சுறுத்தல்களுக்கும் மையப்படுத்தப்பட்ட பதிலளிப்பு நிறுவனமாக கார்ப்ஸ் தலைமையகம் இருக்கும் அப்படின்னும் அதிகாரிகள் தெரிவிச்சிருக்காங்க. சரி நண்பர்களே, இதோட நாம் இந்த வீடியோ முடித்துக் கொள்ளலாம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. மீண்டும் நாளை வேறொரு செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.